என்னுடைய தமிழ் நண்பர்களா, நீங்க எப்படி இருக்கீங்க? நானே கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் எனக்கு தெரியும், அதுக்கு ஜாடையெல்லாம் எனக்கு கிடையாது. ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பாருங்க, நான் கொஞ்சம் உங்க டிஷ்ஷு தான் நானே இந்த என்ன சொல்றது அடிச்சு மாட்டோம் அப்படிதான் நாங்க மலையாளத்துல சொல்லுவோம். திருட்டி எடுத்துட்டோம் அப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனா ஆனா நான் இன்னைக்கு இந்த பாருங்க, இது லெமன் தானே. தமிழ்ல இது என்ன சொல்லுவீங்க? லெமன் இங்கிலீஷ் வேர்ட்ஸ், மலையாளத்துல நாரங்கா என்று வரையும். என்ன நாரங்கா தமிழ்ல என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. நான் அது நீங்க கமெண்ட் பாக்ஸில் பண்ணணும்னா இன்னைக்கு அந்த சாப்பாடு தான் நான் செய்ய போறேன். இதே சொல்லுங்க, இது வேர்க்கடலா ஏன்னா எங்களுக்கு நிலக்க இது கடலா நிலக்கடலா அப்படி சொல்லுவோம். ஆஹ் இது உளுந்தும் பருப்பு. சாரி சாரி உளுந்து பருப்பு கிடையாது. இது என்ன ஆஹ் என்ன சொல்லு, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நீங்க கடலைப்பருப்பு தான் சொல்லுவீங்க. என்ன அதுக்கு மீறி இதை கொஞ்சம் வற்றில் மிளகு, இது இஞ்சி, நல்லெண்ணெய், பிறகு நம்ம உளுந்து பருப்பு அதெல்லாம் எடுக்க வேண்டியது. என்ன அப்போ இன்னைக்கு லெமன் சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சாப்பிட்டுருக்கேன், ஆனால் செஞ்சு பார்க்கல. இன்னைக்கு அது வச்சு நானும் நீங்களும் எல்லாருமே சாப்பிட போறோம். குறவு இருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தானே சொல்லணும் என்ன, அப்போ சொல்லுங்கண்ணா. அப்போ நான் செய்ய போறேன்னு வாங்க வாங்க.
சோறெல்லாம் வெந்துருச்சு. அதுக்கு போட வேண்டிய கூட்டெல்லாம் போட்டு நான் தாளிப்பு எல்லாம் தாளிச்சிட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குன்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்.
லெமன் சாதத்துக்கு சம்மந்தி வேண்டாமா? அப்ப நான் சம்மந்தி அரைக்க போறேன். இந்த எங்க இது இன்கிரீடியன்ஸ் என்னெல்லாம்னா நான் அப்புறமா சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு நாள் ஒரு வீடியோல வரேன். அப்ப சம்மந்தி அரைக்க போறேன், கூட வாங்க. சம்மந்தி ரெடி பண்ணிட்டேன்னா இதை பாருங்க. பெண் தமிழ் நண்பர்களா, நானே தான் உங்களோட லெமன் சாப்பாடு செஞ்சிட்டோம். நான் சாப்பிட போறேன், உங்களையும் கூப்பிடுறேன்னா பாருங்க எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கன்னா. நான் துவையல் இது எடுத்திருக்கேன், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன்னா சாப்பிட்டது கிடையாது. அப்படியெல்லாம் செஞ்சு எங்க ஊர் சம்மந்தியனா அதான் நான் சாப்பிட போறேன். நீங்க துவையல் தான் சொல்லுவீங்க, அது எனக்கு மறந்து போச்சு. சாப்பாடு எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டுட்டு இப்போ உண்மையா சொல்றேன். அடடா அடடா, என்ன சூப்பரா இருக்கு, சுவையா இருக்குன்னா உங்க அளவுக்கு வந்துல இருந்தாலும் நான் செய்தது சூப்பரா தான் எனக்கு தெரியுது. அப்போ மறுபடியும் சொல்றேன், நியூ வீடியோஸுமாയിട്ട് நான் നിങ്ങള് உங்க முன்னாடி சீக்கிரமா வந்துடுறேன்னா. Tata bye by. சாப்பாடு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.